ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமசரசே நமசரசஸ்பதயே நமசகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருத்திவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்து கொண்டிருக்கிறோம். எழுநூற்றி பதினைந்தாவது நாமாவளி பகாராத்யா.
कुलोत्तीर्णा भगाराध्या माया मधुमती मही।
இந்த நாமாவளி பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று வழிபாட்டு முறைகளை குறியீடாக சொல்லுகிற நாமாவளி. அந்த வழிபாட்டு அந்த வழிபாட்டின் வழியிலே அம்பால நாம் அம்பாளுடைய அனுகிரகத்தை நாம் அனுபவ சாத்தியப்படுத்தி கொள்ளலாம். வழிபாடு என்ன பண்ணுவோம்? அர்ச்சனையோ வழிபாடோ உபாசனையோ எந்த மொழியில் சொன்னாலும் சரி, அது என்ன பண்ணோம்னா அது என்ன சொல்கிறதோ அதோட அனுபவத்தை நமக்கு சாத்தியம் பண்ணி கொடுக்கணும். லலிதா சஹஸ்ரநாமத்தை இத்தனை ஆவர்த்தி படிங்கோ கல்யாணம் ஆகும், இத்தனை ஆவர்த்தி படிங்கோ வேலை கிடைக்கும், இத்தனை ஆவர்த்தி படிங்கோ இந்த பிரச்சனை தீரும் அப்படின்னா அப்படி தீரும். அதை வந்து பெரும்பாலும் பல ஸ்ரீயில் சொல்லுவாள். அந்த மாதிரி இது ஒரு சாதன நாமாவளி. சிற்ப சாஸ்திரத்தில் பகாராத்யா அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம தெற்கத்தி பக்கத்தில், அதாவது குறிப்பாக தமிழகத்தில் சிவலிங்கம் அப்படின்னு ஒரு சுவாமி, சைவ கோயில்களில் இருக்கக்கூடிய சிவலிங்கம். அந்த லிங்கத்தில் பார்த்தீங்கன்னா மூணு பாகம் இருக்கும். ஒரு பாகம் அரச இலை மாதிரி இருக்கும், தண்ணி ஊற்றினா அப்படி வழிகிற மாதிரி. ஒரு பாகம் நின்ற நிலை தூண் மாதிரி இருக்கும், அதுதான் ருத்ரபாகம்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே தாமரை மா தாமரை இதழ் மாதிரி ஒரு பாகம் இருக்கும், அதை பிரம்ம பாகம்னு சொல்லுவோம். இந்த மூன்று வடிவங்கள் ஒன்றாக இணைந்தது சிவலிங்கம். ஆத்ம தத்துவம், வித்யா தத்துவம், சிவதத்துவம் அப்படின்னு அதில் பூஜை பண்ணுவோம் நம்ம இந்த சிவலிங்கத்தில் மூணு பகுதியில். அதில் அந்த நடுப்புற அரச இலை மாதிரி ஒரு பகுதி இருக்கோ இல்லையோ, அது சக்தி. அதுக்கு மேலே நின்ற திருக்கோலமாக குழவி மாதிரி ஒரு பகுதி இருக்கோ இல்லையோ, அது சிவம். அதுக்கு கீழே இருக்கக்கூடிய தாமரை இதழ் போல் இந்த சிவனையும் சக்தியையும் தாங்குவது போல் ஒரு வடிவம் இருக்கோ இல்லையோ, அதுக்கு பேர் ஆத்மா. இந்த சிவ சக்தி ஆத்மா, சத்து சித்து ஆனந்தம், ஆன்மாவிற்கு நிலையான அறிவையும் ஆனந்தத்தையும் வழங்கக்கூடியது எதுவோ அந்த வடிவம்தான், அந்த அடையாளத்தை தான் சிவலிங்கம்னு சொல்கிறோம். அதில் அந்த அரச இலை மாதிரி உள்ள வடிவம் இருக்கோ இல்லையோ, அதை வச்சு லிங்கத்தை பல்வேறு விதமாக பிரிப்பாள். அதில் பார்த்திங்கன்னா சில இடங்களில் அரச இலை மாதிரி ரவுண்டாக இருக்கும், சில இடங்களில் பட்டை பட்டையாக இருக்கும். இப்போ நம்ம கைலாசநாதர் கோயில்னு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருவதிகையில், இந்த மாதிரி இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா பட்டையாக இருக்கும் லிங்கம், ரவுண்டாக இருக்காது, பட்டை பட்டையாக இருக்கும். அதே மாதிரி இன்னொன்று பார்த்திங்கன்னா கட்டமாக இருக்கும். இப்போ திருக்கடையூர் சிவபெருமானை பார்த்திங்கன்னா அந்த சக்தி பாகம்ங்கிறது, நான் சொல்கிற அந்த அரச இலை பாகங்கிறது நான் சதுரமாக இருக்கும், கட்டமாக இருந்து அதுலேயும் தண்ணி ஊற்றுற மாதிரி இருக்கும். அதுதான் அம்பாள்னு சொல்கிறது. அதை வந்து சிற்ப சாஸ்திரம் பகம்னு சொல்கிறது. இப்போ இந்த மூன்று பாகமாக இருக்கும் இல்லையோ, இதே வடக்க போனால் இதை அந்த அந்த சக்தியை தான் பகாராத்யா, அந்த சக்தியை அந்த தண்ணி வடிகிற மாதிரி சிவலிங்கத்தில் ஒரு பகுதி இருக்கு பாருங்க, அதை தான் மனோன்மணின்னு சொல்லி நாம் வழிபாடு பண்ணுவோம். அது அதுக்கு பூஜை பண்ணுறது தான் பகாராத்யா அப்படின்னு, சிவனோடு இணைத்து வழிபடத்தக்கவள் அப்படின்னு அதுக்கு அர்த்தம். அதுக்கு அடுத்தபடியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கும்பாபிஷேகத்துக்கெல்லாம் போனோம்னா குண்டம் போட்டிருப்பா. குண்டம்னா என்ன? அந்த அக்னியை போட்டு எரிக்கிற ஒரு குழி மாதிரி இருக்கும். அதில் மூணு மேகலை இருக்கும், மேடை மாதிரி வச்சு. அதில் கட்டமாக போட்டிருப்பா, வட்டமாக போட்டிருப்பா, அர்த்தச்சந்திரன் மாதிரி போட்டிருப்பா. அதில் பார்த்தீங்கன்னா அரசிலை மாதிரி ஒரு குண்டம் இருக்கும். அந்த மாதிரி குண்ட அமைப்புக்கு பகாராத்தியான்னு பேர். அந்த மாதிரி குண்டத்தை அமைச்சு அதில் தீய நம்ம வளர்த்து வழிபாடு பண்ணுறத பகாராத்தியான்னு பேர். அதுவும் ஒரு வழிபாட்டு முறை. இதெல்லாம் இல்லாமல் நம்ம வடக்க போயிட்டோம்னு வச்சுங்களேன், lalitha sahasranamam எந்த இடத்துல சமஸ்கிருதம் பகுதி இருக்கோ, உலகம் முழுக்க பரவி இருந்திருக்கு ஒரு காலத்தில், அந்த பகுதி அத்தனையிலையும் உள்ள வழிபாட்டு ரகசியங்களை எல்லாம் மிக சுருக்கமாக நமக்கு சொல்லி இருக்கும். அதை புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது அம்பாளுடைய அனுகிரகம்னு வச்சுங்களேன். இதை முழுக்க சொல்லிட்டோமான்னா அதுவும் அப்படின்னு சொல்ல முடியாது. யார் படிக்கிறாளோ அவாவாளுக்கு ஒரு அர்த்தத்தை மனசில் புரிய வைப்பா அம்பாள். அவ்வளோது சிறப்பு இருக்குது இந்த lalitha sahasranamam. அப்போ அதில் வந்து என்ன பண்ணிங்கன்னா, நீங்கள் இப்போ காசி அந்த மாதிரி இடங்கள்லாம் போனீங்கன்னா இந்த பிரம்ம பாகம், நம்ம இப்போ இருக்கக்கூடிய மூன்று பாகம் தெற்கத்தி பகுதியில் இருக்கக்கூடிய சிவலிங்கம் இருக்காது. என்ன பண்ணியிருப்பான்னா அந்த அரசலை பகுதி மாதிரி ஒரு பகுதி இருக்கும், அது மேலே அப்படியே லிங்கத்தை வச்சு அப்படியே கும்பிட்டுருவா. இந்த பிரம்ம பாகமே இருக்காது. அந்த மாதிரி ஒரு அரசிலை வடிவத்தையும் அதில் குறைவாக உயரம் உள்ள சிவலிங்க வடிவம், குறைவாக அந்த சிவலிங்கம் ஒசந்து இருக்காது. அந்த சிவலிங்கத்தை வடிப்பதை பற்றி மூணு விதமான சாஸ்திரம் தனித்தனியாக இருக்குது. கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு வகையான லிங்கத்தை பற்றி ஆகமங்கள் மிக விரிவாக பேசுறது. அறுபத்தி நாலு வகையான லிங்க வடிவ அமைப்பு. அதில் இந்த பகாராத்தியாங்கிறது என்னென்னா, அரசிலை வடிவங்கிறது பெருசாக இருந்து அதில் ஒரு சின்ன தலை, காசிலிங்கம்னு சொல்லுவாள். காசிலிங்கம்னா என்ன? நம்ம பக்கத்தில் என்னன்னா, காசிலேருந்து ஒரு இறைவனுடைய அனுகிரகத்தினால ஒரு கல் எடுத்துன்னு வருவா. அதில் வந்து சுவாமி வந்து சாநித்தியம் ஒளி ஒளியாக போய் அவளுக்கு காமிப்பா, இதில் நான் வரேன் எடுத்துன்னு வந்துடுன்னு. அந்த கல்லை கையில் தூக்கின்னு வருவா யாத்திரையில். அதை தர்பையில் வச்சு கட்டி இங்கே எடுத்துன்னு வருவா. அதுக்கு இந்த மற்ற பாகம்லாம் பண்ணி இங்கே சேர்ப்பா. எங்கே சேர்ப்பா? நம்ம ஊரில் வந்து சேர்த்துப்பா. அப்படி சேர்க்கிற பொழுது பார்த்திங்கன்னா அந்த அரச இலை வடிவம் இருக்கோ இல்லையோ, அந்த வடிவம் பெருசாக இருக்கும். அந்த அந்த கையில் தூக்கின்னு வர அந்த லிங்கம்ங்கிறது நம்ம ஊரில் பண்ணினா அது ஒரு அடி, ரெண்டு அடி, மூணு அடி சிற்பத்தில் சொல்லி பண்ணுறது. இது அப்படி இல்லை. அந்த நதியிலேருந்து அங்கே போகிற வழியில் சுவாமி அனுகிரகம் பண்ணி, காசியில் அனுகிரகம் பண்ணி அதில் ஒரு சின்ன கல் மாதிரி இருக்கும், அதை எடுத்துன்னு வந்துடுவாள். அது உள்ள சுவாமி வந்துடும். அதை சுற்றி அந்த அரசிலை வடிவத்தை அமைப்பாள். அப்போ அந்த அரச இலை வடிவம் பெருசாக இருந்து அது மேலே இருக்கக்கூடிய லிங்கம் சின்னதாக இருந்தால் அந்த வடிவத்திற்கு பகாராத்தியம். அப்போ அப்போ பாருங்க, காசி பக்கம் இருக்கக்கூடிய லிங்கம் பிரம்மபாகம் இல்லாதது, வெறும் சிவபாகமும் சக்தி பாகம் இருக்கிறது தான் பகாராத்தியா. அந்த மாதிரி வழி வழி வழிபாடு பண்ணுறதுக்கும், ஒரு குண்டத்தில் அரசலை வடிவத்தில் போட்டு ஹோமம் பண்ணி அந்த நெருப்பை நெருப்பாக வழிபாடு பண்ணுறதுக்கும், இன்னும் சில இடங்களில் என்ன பண்ணுவான்னா, வெறும் ஊற்றுக்கண்ணை பார்வதியாக நினச்சி வழிபாடு பண்ணுவோம். ஊத்துக்கண்ணுன்னு சொல்லுவோம். இப்போ நம்ம வாபி அப்படின்னு சொல்கிறோம். வெறும் ஒரு தீர்த்தம் தான் இருக்கும், குண்டு அப்படின்னு சொல்லுவாள். வெறும் தீர்த்தம், அது அப்படியே சாமி. இப்போ திருக்கடையூரில் பாருங்கள், திருமயானத்து பக்கத்தில் ஒரு சின்ன கிணறு இருக்குது. அந்த கிணறு அஸ்வினி தீர்த்தம்னு சொல்கிறா. அது அம்பாள் சுரூபம், சாக்ஷாத் கங்கை. அந்த ஊத்து கண்ணு அப்படியே ஜலத்தை அப்படியே வழிபாடு பண்ணுவாள். அந்த மாதிரி வழிபாடு பண்ணுறதுக்கும் பகாராத்தியான்னு தான் பேர். அதெல்லாம் சரிதான். தண்ணி இருக்கக்கூடிய அந்த தண்ணீர் ஊற்று, சிவலிங்கத்தில் இருக்கக்கூடிய அந்த அரசிலை பாகம், அதை தவிர இந்த யோனி குண்டம் என்று சொல்லக்கூடிய ஒரு விதமான யாகசாலையினுடைய அமைப்பு, தீயெறி அமைப்பு, அந்த முக அமைப்பு, அதில் எல்லாம் வழிபாடு நெருப்பில் பண்ணுறோம், தண்ணியில் பண்ணுறோம், பிருத்திவியில் பண்ணுறோம். இதெல்லாம் விட்டுவிட்டு சாதாரணமாக ஒரு குழந்தைய வர சொல்லி, ஒரு மூணு வயசு குழந்தை, அந்த குழந்தைய வர சொல்லி அந்த அந்த குழந்தையே சாட்சாத் அம்பாலா பாவனை பண்ணி வழிபாடு பண்ணுவாள். அந்த மாதிரி ஒரு வழக்கம். அந்த குழந்தை என்னென்னா, ஒரு தெளிவு இல்லாத குழந்தை, அவ மேலே சுவாமி ஏறி பேசும். அதுக்கு பேர் ஆவேசுவாதம்னு பேர்.
இலக்கியங்களில் இதை பற்றி குறிப்பெல்லாம் இருக்குது. கண்ணகி மதுரைக்கு போகும்போது இதை மாதிரி ஒரு ஏழு வயசு கண்ணியை வச்சு ஒரு உடுக்கை அடித்து ஒரு பூஜை பண்ணுறா. சாட்சாத் அந்த பொண்ணு மேலே ஆவேசம் வந்து கண்ணகியை பார்த்து இவ சாமியாக போகிறவன்னு சொல்கிறது. அப்போ ஒரு செவி வழி செய்தி, இலக்கியத்தில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக காணப்படுகிற சில குறிப்புகள், அதனை பற்றின விரிவு நம்ம பார்க்கல. விரிவு பார்த்தோம்னா நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஒரு பெண் இப்போ இப்போ கூட வந்து அந்த நவராத்திரியில் ஒரு ஒரு நாலஞ்சு வயசுக்கு குறைவான பெண் குழந்தைகளை கூப்பிட்டு அவளுக்கு ரவிக்கு துண்டெல்லாம் வச்சு கொடுப்போம். அவளே அம்பாள் சுரூபம். அப்படி வழிபாடு பண்ணுறதுக்கும் இந்த பகாராத்தியான்னு பேர். இப்படி நாலு வகையில் வழிபாடு பண்ணினா தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம் இந்த நாலுத்தையுமே இந்த வழிபாடு தரும். எந்த வழிபாடு? ஒன்று கருங்கல்லில் வழிபாடு பண்ணுறது, ரெண்டு குண்டம் நெருப்பில் வழிபாடு பண்ணுறது, மூணு ஊற்று தண்ணியவே அப்படியே வழிபாடு பண்ணுறது, நாலு பெண்களையே கடவுளாக வணங்குவது. இந்த நாலு இந்த நாலு வடிவத்தையும் அம்பாள் எடுத்துட்டு வந்து நமக்கு அனுகிரகம் பண்ணுவாள். இந்த நாலு வடிவமும் தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம். அந்த எல்லா விதமான நால்வகை பயன் புருஷார்த்தம்னு சொல்கிற வாழ்க்கையோட பிரயோஜனமே அதான். முதல்ல தர்மத்தை தெரிஞ்சுக்கணும். என்ன தர்மம்னு அம்பாள் சொன்னால் தான் உண்டு. அதுக்கு மாதிரி அர்த்தம் மிகச்சிறந்த எல்லா செல்வத்தையும் அடையணும். அந்த செல்வத்தின் வழி காமம், நாம் நினைத்ததையெல்லாம் நன்கு அனுபவிக்க வேண்டும். அறத்தின் வழி செல்வம், செல்வத்தின் வழி நாம் நினைத்ததை அனுபவித்து அந்த அனுபவத்தின் வழியாக ஒரு தியாகம், ஒரு சலிப்பு வந்து இறை மேலே ஒரு பற்று ஏற்படும். அதுதான் மோட்சம். அப்படி நால்வகை பயனையும் இந்த நால்வகை வடிவமும் அருளக்கூடியது. ஒரு சின்ன வார்த்தைக்குள்ளே எவ்வளோ ரகசியம் வச்சுருக்காங்க. குண்டா யாகத்தை பற்றியும் அதுவே பேசுகிறது, வழிபாடு பண்ணக்கூடிய லிங்க வழிபாடை பற்றியும் அதுவே பேசுகிறது, தீர்த்தத்தில் வழிபாடு பண்ணுறதை பற்றியும் பேசுகிறது. சாட்சாத் மனிதனுக்குள்ளேயே ஒரு பெண்ணுக்குள்ளேயே இறைவியை வழிபாடு சொல்வதை பற்றி அற்புதமாக பேசி நால்வகை பயனையும் தரவல்ல நாமாவளி சொல்லி சொல்லி அந்த நால்வகை பயனையும் பெற முயல்வோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தர அபிவிருத்திரஸ்து.